ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 6, அசுர தோழர்களுக்கு பிரகலாதரின் உபதேசம் என்னும் தலைப்பில் பதம் 26. தர்மார்த்த காம இதி யோ அபிஹிதஸ்த்ரிவர்க ஈக்ஷாத்ரயீ நயதமௌ விவிதா ச வார்த்தா மன்யே தத் ஏதத் அகிலம் நிகமஸ்ய சத்யம் ஸ்வாத்மார்ப்பணம் ஸ்வசுஹ்ருத பரமஸ்ய பும்சக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். தர்ம மதம், அர்த்த பொருளாதார முன்னேற்றம், காம கட்டுப்பாடான புலன் இன்பம், இதி என்று, ய எது, அபகித கூறப்பட்டதோ, த்ரிவர்க்க இந்த மூன்றும், ஈக்ஷா தன்னுணர்வு, த்ரயி வேதக்கிரியைகள், நய நியாயம், தமோ மற்றும் சட்ட ஒழுங்குமுறை, விவிதா பலவிதமான, ச கூட, வார்த்தா வாழ்க்கை தொழில் அல்லது ஒருவனது ஜீவனோபாயம், மன்யே நான் கருதுகிறேன், தத் அவற்றை, ஏதத் இவை, அகிலம் எல்லாம், நகமஸ்ய வேதங்களின், சத்தியம் உண்மை, ஸ்வ ஆத்ம அர்ப்பணம் பூரண சரணாகதி, ஸ்வசுஹ்ருத பரம நண்பரிடம், பரமஸ்ய முடிவான, பும்ச புருஷராகிய. டிரான்ஸ்லேஷன். மதம், பொருளாதார முன்னேற்றம், கட்டுப்பாடான புலனின்பம் ஆகிய இந்த மூன்றும் வேதங்களில் த்ரிவர்க்க என்று, அதாவது முக்திக்கான மூன்று வழிகள் என்று விவரிக்கப்பட்டுள்ளன. இந்த மூன்று பிரிவுகளுக்குள் கல்வி மற்றும் தன்னுணர்வு, வேத கிரியைகள், தர்க்க சாஸ்திரம், சட்ட ஒழுங்கு விஞ்ஞானம், ஜீவன உபாயத்திற்கான பல்வேறு வழிமுறைகள் ஆகியவையும் அடங்கும். இவை வேதங்களில் கூறப்படும் புற விஷயங்கள் ஆகும். எனவே இவற்றை நான் பௌதீகமானவையாக கருதுகிறேன். ஆனால் பகவான் விஷ்ணுவின் தாமரை பாதங்களில் சரணடைவதை நான் திவ்யமானதாக கருதுகிறேன். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பிரகலாத மகாராஜாவின் இந்த உபதேசங்கள் பக்தி தொண்டின் உன்னத நிலையை வலியுறுத்துகிறது. பகவத்கீதை 14ஆம் அத்தியாயம் 26வது பதம் பின்வருமாறு உறுதி செய்கிறது. மாம் ச யோ அவ்யபிச்சாரேன பக்தி யோகேன சேவதே சா குணான் சமதீத்யைதான் பிரம்ம பூயாய கல்பதே.
பூரண பக்தி தொண்டில் ஈடுபடுபவனும் எந்த சூழ்நிலையிலும் வீழ்ச்சியடையாதவனுமாக ஒருவன் உடனேயே ஜட இயற்கை குணங்களை கடந்து பிரம்மனின் நிலைக்கு வருகிறான். இதுவே மேற்கூறிய பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். பகவானின் பக்தி தொண்டில் முழுமையாக ஈடுபட்டுள்ள ஒருவன் உடனே பிரம்மபூத நிலை எனப்படும் உன்னத நிலைக்கு உயர்த்தப்படுகிறான். பிரம்மபூத படித்தரம் எனப்படும் தன்னையறிந்த படித்தரத்தில் இல்லாத எந்த ஒரு கல்வியும் அல்லது செயலும் பௌதீகமானதாகவே கருதப்படுகிறது. மேலும் பௌதீகமான எதுவும் பூரண உண்மையாக இருக்க முடியாது. ஏனெனில் பூரண உண்மை என்பது ஆன்மீக படித்தரத்தில் இருப்பதாகும். இதை பகவத்கீதையில் திரைகுண்யா விஷயா வேதா நிஷ்திரைகுண்யோ பவார்ஜுன என்று பகவான் கூறுகிறார். வேதங்கள் பொதுவாக ஜட இயற்கையின் முக்குணங்களை பற்றியவை. அர்ஜுனா, இந்த மூன்று குணத்திற்கும் மேலே சென்று இவற்றினால் பாதிக்கப்படாமல் இருப்பாயாக என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஸ்ரீமத் பகவத்கீதையில் 2ஆம் அத்தியாயம் 45வது பதத்தில் கூறுகிறார். பௌதீக படித்தரத்தில் செய்யப்படும் செயல்கள் வேதங்களால் அங்கீகரிக்கப்பட்டவையாக இருந்தாலும் அவ்வாறு பௌதீக படித்தரத்தில் செயல்படுவதே வாழ்வின் இறுதி லட்சியம் அல்ல. பகவானிடம் பூரண சரணாகதியடைந்து ஆன்மீக படித்தரத்தில் நிலை பெறுவதே வாழ்வின் இறுதி லட்சியமாகும். சுருக்கமாக கூறினால் வேத கிரியைகளையும் விதிகளையும் நிராகரிக்க கூடாது. இவை ஆன்மீக படிக்கு உயர்த்தப்படுவதற்கான வழிமுறைகளாகும். ஆனால் ஒருவன் ஆன்மீக படிக்கு வரவில்லை என்றால் வேத கிரியைகள் நேரத்தை வீணடிப்பவையாக மட்டுமே இருக்கும். இது ஸ்ரீமத் பாகவதத்தில் முதல் ஸ்கந்தம் 2ஆம் அத்தியாயம் 8வது பதத்தில் பின்வருமாறு உறுதி செய்யப்பட்டுள்ளது. தர்மக ஸ்வ அனுஷ்டித பும்சாம் விஸ்வக்ஷேன கதாசுய நோத்ய பாதயேத் யதிரதிம் ஸ்ரம ஏவ ஹி கேவலம். ஒருவரது சொந்த நிலைக்கேற்ப செய்யப்படும் கடமைகள், அதாவது தர்மம், பரமபுருஷ பகவானை பற்றிய செய்திகளிடம் கவர்ச்சியை தூண்டவில்லை என்றால் அவை பயனற்ற உழைப்பு மட்டுமே ஆகும். இதுவே மேற்கண்ட பாகவத ஸ்லோகத்தின் பொருளாகும். ஒருவன் பல்வேறு சமய கடமைகளை உறுதியாக பின்பற்றிய போதிலும் அவன் முடிவாக பகவான் கிருஷ்ணரிடம் சரணடையும் படிக்கு வரவில்லை என்றால் முக்தியடையும் அல்லது உயர்வடையும் அவனுடைய வழிமுறை நேரத்தையும் சக்தியையும் வீணடிப்பது மட்டுமே ஆகும்.
ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 6 அசுரத் தோழர்களுக்கு பிரகலாதரின் உபதேசம் என்னும் தலைப்பில் பதம் 26 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.